ஹாய், இன்றைக்கி பால் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. கலக்கெல்லாம் பண்ண போகிறேன் தீபாவளிக்கு ஸ்பெஷலாட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நெக்ஸ்ட் தீபாவளிக்கு ஸ்பெஷலாட்டு ஸ்வீட் பண்ண போகிறேங்க. கலக்கல் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்கங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரெண்டு லிட்டர் பால் எடுத்துருக்காங்க. இந்த பாலை வச்சு இன்றைக்கி பண்ண போகிறேன். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் பால்கோவா பண்ணுவாங்க பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நிறைய டிப்ஸ் எல்லாம் உண்டுங்க அந்த பால்கோவா பண்ணதுக்கு. அதே டேஸ்ட்டில் தான் பண்ண போகிறேன். ஆனால் கொஞ்சம் நம்ம தெரிய வச்சு பண்ண போகிறோங்க. கலக்கலா பண்ணதுக்கு வந்து கொஞ்சம் தெரிய வச்சு பண்ணணும். பால்கோவா பண்ணதுக்கு வந்து நம்ம தெரிய வைக்க வேண்டாம். கொஞ்சம் லெமன் சாறு ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் திட்டு திட்டாக வரும். அது பார்க்கறதுக்கு வேறு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ பொழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாப்பியாக தீபாவளி கொண்டாடுங்க. கலக்கலா பண்ணி சாப்பிடுங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பண்ணுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் பிடிக்கும், ஆனால் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நம்ம கடையில் வந்து வாங்குறது ரொம்ப காஸ்ட்லிங்க. இந்த மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து கால் கிலோவே நிறைய விலை இருக்கும். நான் வாங்கினது கிடையாது, நிறைய விலை இருக்கும். அது சொல்லுவாங்க, நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் நான் இன்றைக்கி வீட்டிலே பண்ண போகிறேங்க. வீட்டிலே நம்ம நூற்றம்பது ரூபா ஒன்றா ஒரு கிலோவுக்கு மேலே பண்ணலாம். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ கலக்கலா பண்ணதுக்கு ஒரு கடாய் வந்து அடிகனமான கடாயாக இருக்கணுங்க. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் சரி, நான்ஸ்டிக் கடாயிலெல்லாம் பிடிக்க ஆரம்பிச்சிடும் சட்டுன்னு. பார்த்து பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி இண்டாலியன் கடாயாக இருந்தனாக்கா கொஞ்சம் சூடு தாங்குங்க, கிண்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் தான் நான் பண்ண போகிறேன். கடாய் அடுப்பில் வைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி வைங்க, பிடிக்காது உங்களுக்கு. அதே மாதிரி நம்ம குழம்பு கறியெல்லாம் வைக்கிற சட்டியில் வச்சிங்கன்னா கொஞ்சம் வெந்நீர் சூடு பண்ணி ஊற்றிட்டு நம்ம வைக்கணுங்க. அப்போ தான் அந்த பால் வந்து தெரியாது. நல்லா ஃபஸ்ட் நம்ம ஊற்றின உடனே தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி தெரியக்கூடாது. லாஸ்ட்டில் தான் நம்மளுக்கு கொஞ்சம் லெமன் சாறு விட்டு தெரிய விடணுங்க. அதனால் பார்த்து நல்லா பக்குவமாக பண்ணி எடுங்க. அப்படின்னா சூப்பராக கிடைக்கும். சின்ன சின்ன டிப்ஸெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். நீங்களும் சூப்பராகிட்டு கலக்கலாக பண்ணலாங்க வீட்டிலே. இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தண்ணி இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன், பார்த்துக்கோங்க. ரெண்டு லிட்டர் பாலுங்க, அதுக்கு இந்த அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணால் போதும். ஏன்னா பால் வந்து நமக்கு திக்காக தான் எடுக்க போகிறோம். பால் வந்து திக்கான பால் வாங்கிக்கோங்க, அப்படின்னா சூப்பராக கிடைக்கும். பாலை நம்ம உடச்சி ஆட் பண்ணிக்கலாம். இங்கே அளந்து ஊற்றணுன்னா அளந்து ஊற்றிக்கோங்க. நான் ப்ளூ கலர் கவர் தான் எடுத்திருக்கேன். ஆவின் பால்.
நல்லா சுண்டி வரணுங்க. சுண்டி வந்தால் தான் டேஸ்ட் கொடுக்கும் நல்லா. ரெண்டு லிட்டரையும் ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இதுக்கு மேலே வந்து ஒரு கரண்டியை வச்சுக்கணுங்க, பொங்கி சாடாமல் இருக்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சிங்கன்னா உங்களுக்கு பொங்கி சாடாது. இந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நாலு கவரையும் உடச்சி ஊற்றியாச்சுங்க. இதை தூர போட்டுடலாம். நம்ம மும்பையிலலாம் இந்த கவரெல்லாம் நாங்கள் பால் கவரெல்லாம் சேர்த்து வச்சுருப்போங்க. பாலை ஊற்றிட்டு உடனே கழுவி ஒரு கவரில் போட்டு வச்சுருவோம். கவரில் போட்டு வச்சிங்கன்னாக்கா நிறைய சேர்ந்துருங்க. இல்லை பூண்டு விற்கிறதுக்கு வருவாங்க பூண்டுக்காரங்க, இதெல்லாம் வாங்குவாங்க. வீட்டில் இருக்க உடஞ்ச பிளாஸ்டிக்கு, அப்புறம் பால் கவரு, விளையாட்டு சாமான்கள் உடஞ்சது, இதெல்லாம் வாங்கிட்டு போவாங்க. அதுக்காண்டி நாங்கள் கொடுத்து பூண்டு வாங்குவோம். இதெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டோம். இப்போ இங்கே சென்னையில் தான் தூர போட்டுருந்தோம், நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அங்கே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. லசுன் வாலா லசுன் வாலான்ட்டு வருவாங்க, வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. பால் சூடாகட்டும். லெமன் வந்து ஒரு பாதி லெமனை நம்ம புழிஞ்சு வச்சுக்கிடணுங்க. புழிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நம்ம அதில் ஊற்றணும். ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் ஊற்றணும். நமக்கு தெரிஞ்சு வரல அப்படின்னா அப்புறம் ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கிடணும். அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது, புளிப்பு தன்மை வந்துடும். நம்ம இது புழிஞ்சு வச்சுக்கிடலாம். லெமனை புழிஞ்சாலே பல்லெல்லாம் கூசுதுங்க. சின்ன பிள்ளையில அப்படி தான் புளியெல்லாம் சாப்பிடுவோம். இப்போ பார்த்தாலே பல்லு கூச்சம் கொடுக்கு. லெமனை புழிஞ்சு எடுத்தாச்சு. விதை எதுவும் இல்லாமல் எடுத்துக்கோங்க. லெமன் அரை லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம் லாஸ்ட்டில். இப்போ சுகரை நம்ம எடுத்துக்கலாம். சுகர் வந்து ரெண்டு லிட்டர் பாலுக்கு கால் லிட்டர் சீனி தான் போடணுங்க. நம்ம பால் வற்றி சுண்டி வரும்போது உங்களுக்கு கம்மியாயிரும். அதனால் கால் லிட்டர் எடுத்துக்கோங்க. இரநூத்தம்பது கிராம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இனிப்பு கம்மியாக எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் இரநூறு கிராம் போட்டாலே போதுங்க. இது நல்லா தித்திப்பாக இருக்கும். இரநூத்தம்பது கிராம் எடுத்துருக்கேன். பால் வந்து நல்லா பொங்கி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா மேலே எழும்பி வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை குறைச்சிடணுங்க. அடுப்பை குறைச்சிக்கலாம். பொங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துருங்க, உங்களுக்கு வந்து கிளச்சாடாதுங்க.
அப்பப்போ கிண்டி கிண்டி கொடுக்கணுங்க, அடி பிடிச்சிரும் நமக்கு. அதனால் நல்லா வத்தது வரலையும் கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா திக்கான பால் நமக்கு மாட்டுப்பால் கிடச்சிச்சின்னா வாங்கிக்கோங்க, அது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸ்ரீவில்லிபுத்தூர் ப பருப்பி வந்து மாட்டுப்பாலில் தான் பண்ணுவாங்க. இது பாக்கெட் பால், அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது மாட்டுப்பாலில் பண்ணது டேஸ்ட்டு. இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கொஞ்சம் வத்தி வரட்டும். அப்பப்போ கிளறி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஒரு மணி நேரமாக அது ஆகுங்க நமக்கு வத்தி வர்றதுக்கு. அது வரலையும் நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம கிண்டி கொடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சே கிண்டி கிண்டி கொடுக்கணுங்க. அப்போ தான் கொஞ்சம் நல்லா திக்காகி வரும். அதுக்கப்புறம் நம்ம லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஓரத்தில் இருக்க ஆடையெல்லாம் மலையெல்லாம் வலிச்சு விடணுங்க. ஃபஸ்ட்டு பொங்கி வரும், அதுக்கப்புறம் பொங்காது, கொதிக்க ஆரம்பிச்சிரும். அடி பிடிச்சிட்டுனா அந்த டேஸ்ட்டே மாறிடுங்க. இப்போ நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்குங்க. இந்த மாதிரி ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் நம்ம ஆடையப்புறம் எடுத்து விடணும். அப்படின்னா மலாய் வந்து சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு நம்ம எடுத்து விட்டுறணும். அப்பப்போ எடுத்து விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மலாய் புறம் நல்லா விழுவும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா கிண்டி கிண்டி கொடுத்துருங்க. கொஞ்சம் வத்த ஆரம்பிச்சிட்டுனா நல்லா பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு அரை லிட்டருக்கான நமக்கு வத்தி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். இப்போ பாதி பாலாக ஆரம்பிச்சிருச்சுங்க. ரெண்டு லிட்டராக இருந்தது ஒரு லிட்டராக ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் வத்தி வரட்டும். ரெண்டு லிட்டரு பாலை வந்து அரை லிட்டரு பாலாக கொண்டு வந்தாச்சுங்க. ஒன்றரை லிட்டரு நமக்கு வத்திருச்சு. இந்த மாதிரி வத்தி வரணும். அடி பிடிக்காமல் கிட்ட நின்னே கிண்டி கொடுத்துக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிடச்சிரும். அடிகனமான கடாய் வைக்கணுங்க. வச்சிங்கன்னா அடியே பிடிக்காது உங்களுக்கு.
ஃபஸ்ட்டு நம்ம பால் ஊற்றுறதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி வச்சோம்னா வழுசாக பிடிக்காதுங்க. இப்போ சுகர் ஆட் பண்ணிடலாம். நம்ம இரநூத்தம்பது கிராம் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். சுகரை போட்டோம்னா கொஞ்சம் இலக்கம் கொடுக்குங்க. நம்ம இலக்கம் கொடுத்து அப்புறமா வற்றி வரும். உங்களுக்கு இந்த ஸ்டேஜில் உங்கள் குங்குமப்பூ ஆட் பண்ணணுன்னா பண்ணிக்கோங்க. குங்குமப்பூ ஆட் பண்ணால் நல்லா டார்க் கலராக கிடைக்கும். இப்போ நம்ம எதுவுமே ஆட் பண்ணலை, நமக்கு இந்த கலர் கிடச்சிருச்சு. இந்த சுகரை போட்டு கிண்டும்போது இன்னும் கலர் கிடைக்குங்க. நேச்சுரலாக தான் எடுக்க போகிறேன். ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணாண்டாம், குங்குமப்பூவும் ஆட் பண்ணாண்டாம். அப்படியே பண்ணி அப்படியே எடுத்து சாப்பிடலாங்க. சுகர் போட்டக்கனால இன்னும் கொஞ்சம் வற்றி வரணும், வத்தட்டும். இனிமேல் தான் கிண்டி ரொம்ப கொடுக்கணுங்க, அடி பிடிக்காமல். இப்போ சர்க்கரை பாகு நல்லா வற்றி வர நேரத்தில் நம்ம இதில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணிடலாங்க. நம்ம எந்த டிஃபனில் ஆட் பண்ண போகிறோமோ அந்த டிஃபனில் நெய் ஆட் பண்ணி வச்சுக்கிடணும். நெய் தடவி வச்சிங்கன்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நல்லா ஹார்டானதுக்கப்புறம் நமக்கு வராது, அடுப்பில் வாட்டி தான் நம்ம எடுக்கணும். அதனால் நெய் தடவி வச்சுக்கிடலாம். இங்கே உடனே நீங்கள் பீஸ் போட்டு கட் பண்ணதாக இருந்தால் பண்ணிடலாங்க. இந்த மாதிரி டப்பாவில் வைக்கும்போது நம்ம நல்லா முழுமையாக ஆறுனதுக்கப்புறம் தான் எடுக்க முடியும். நைட்டில் பண்ணிங்கன்னா காலையில் எடுங்கங்க. நான் பகலில் தான் பண்ணுதேன், ஈவினிங்கில் எடுக்க போகிறேன். முழுமையாட்டு ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிடைக்குங்க. அடுப்பில் இருக்கிறதையும் நம்ம கிண்டியே கொடுத்து விடணும். இந்த மாதிரி நெய்யை ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெடி ஆனோன்னா உள்ளே ஊற்றிடணுங்க. டிஃபன் பாக்ஸில் ஊற்றணுன்னா ஊற்றுங்க, இல்லாட்டிக்கா நம்ம cake முழுட்டு இருக்கு பாருங்க, அதில் ஊற்றலாம், பிளேட்டில் ஊற்றலாம். நம்ம பருப்பி மாதிரி கட் பண்ணி எடுக்கலாங்க. இது உள்ளே ஊற்றிக்கிடலாம். இப்போ சீனி பாகு கரைஞ்சதுக்கப்புறம் நல்லா வற்றி வந்தோடனே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ நல்லா சுண்டி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த இந்த ஸ்டேஜில் நம்ம லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிடலாங்க. ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். அரை ஸ்பூன் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிடலாம். அரை ஸ்பூனில் நமக்கு தெரிஞ்சு வரல அப்படின்னா நம்ம ஒரு ஸ்பூனையும் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கணும். திட்டு திட்டாக இருந்தால் தான் இந்த கலாக்கால் வந்து பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும்.
திரைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு தெரிஞ்சாலே போதுங்க. இதுக்கு பதில் நீங்கள் வினிகரும் ஆட் பண்ணிடலாம். லெமன் இல்லாட்டா லெமன் ஊற்றுறது தான் நல்லதுங்க. இன்னும் கொஞ்சம் வற்றி வரட்டும். கொஞ்சம் திக்கானோன்னா நம்ம ஆட் பண்ணிடலாம் டப்பாவில். இப்போ நல்லா வற்றி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம நெய் ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணியாச்சு. இது நல்லா கிண்டி கொடுத்துடலாம். சூப்பராட்டு கலாக்கால் ரெடி ஆயிடுச்சுங்க. கடையில் வந்து வெயிட் அதிகமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி சுகர் நிறைய ஆட் பண்ணுவாங்கங்க. அது இல்லைன்னா இது கூட பன்னீர் ஏதாவது ஆட் பண்ணுவாங்க. நம்ம தனியாட்டு வெறும் பாலில் பண்ணியிருக்கோம் சூப்பர் டேஸ்ட்டில். இந்த மாதிரி தீபாவளிக்கு வீட்டில் ரெடி பண்ணுங்கள். எவ்வளோ எம்மியாக கிடச்சிருக்கு பாருங்க. இப்போ கலாக்கால் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இறக்கிடலாம். நம்ம கீழே இறக்கியாச்சு. நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கலர் வந்து உங்களுக்கு டெக்ஸ்சர் கிடைக்கணும். கிடைச்சாதான் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, பார்க்கறதுக்கும் அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி லேசாக தட்டி கொடுத்து வைங்க. ரொம்ப இருத்தி அமுக்கி வைக்காண்டாம். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி ஒரு காட்டன் துணி எதுவும் இருந்துன்னா நம்ம போட்டு கட்டி வச்சிடணும். நம்ம மூடி வச்சாக்கா வேர்த்து தண்ணி வடிஞ்சிரும். அதனால் இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியை போட்டு ஒரு ரப்பர் போட்டு வச்சுருங்க.
நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம முழுமையாக ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கிடலாம். சூப்பராகிட்டு கலாக்கால் ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம பீஸ் போட்டு எடுத்துக்கலாம். சூப்பராக கிடைக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். தீபாவளிக்கு, இந்த வருஷம் தீபாவளிக்கு கண்டிப்பாக செஞ்சு பாருங்கங்க. அம்மா சொன்னோன்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள். சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருக்கும். இதை ஆறட்டும், நம்ம எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வெளியே எடுத்துக்கிடலாம் நம்ம. இதை வந்து நம்ம வெளியில் எடுக்கும்போது வராதுங்க. நம்ம லைட்டாக சூடு பண்ணி தான் எடுக்கணும். அதனால் அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடியில் வச்சு லைட்டாக சூடு பண்ணிடலாம். நெய் உருகி வரும்போது நம்மளுக்கு விழுந்துருங்க அங்கே. இந்த மாதிரி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க. சைட்லலாம் நமக்கு விடணும், விட்டால் தான் கீழே விடும். நம்ம ஓரத்தில் கட் பண்ணி எடுக்க முடியாது. இதை சூடாயிருச்சுங்க, கட்டிக்கிடலாம். அப்படியே நம்ம சப்பாத்தி கட்டில் தட்டி எடுத்துடலாங்க. லேசாக அப்படி தட்டி விடுங்க, விழுந்துரும் விழுந்துருங்க. ஒரு துணியை கையில் வச்சுக்கோங்க, சூடாயிரும். வா, சூப்பராக வந்துருச்சுங்க. சூடாக இருக்குது, பார்த்து பிடிக்கணும். பிடிக்கும்போது விழுந்துடக்கூடாது. அதை நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு வந்து இது எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆஃப் சர்க்கிளாக தான் கட் பண்ணி எடுத்துருக்கேன். வா, சூப்பராக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. இதில் வந்து நட்ஸ் எதுவும் வைக்கணுனாலும் வச்சுக்கிடலாம், அப்படியே சாப்பிட்னாலும் சாப்பிட்லாங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சாச்சு. இவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள், பார்க்கையிலே சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குங்க. சின்ன சின்ன பீஸாக வேணும்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. நான் பெருசாக கட் பண்ணியிருக்கேன். நம்ம கடைகளெல்லாம் கொடுக்க மாதிரி ஃபாயில் பேப்பர் வச்சு எடுக்கணுன்னா ஃபாயில் பேப்பர் வச்சு எடுத்துக்கோங்க. லைட்டாட்டு நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. எம்மி எம்மி கலக்கல் ரெடிங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நட்ஸை வச்சுக்கோங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அப்படியே சேர்த்து சாப்பிட்லாங்க. சூப்பர் டேஸ்ட்டில் பண்ணியாச்சுங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. தீபாவளிக்கு நீங்களும் இந்த கலக்கல் பருப்பியை பண்ணி கலக்குங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. மறுபடியும் மறுபடியும் செஞ்சு சாப்பிடுவீங்கங்க. கடை பக்கமே போக மாட்டேங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாட்டு செஞ்சாச்சு. சாப்பிட்டு பார்க்கலாம். தீபாவளிக்கு அட்டகாசமாட்டு கலக்கல் பருப்பி பண்ணி ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க, வேறு லெவலில் இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்யுங்க, செஞ்சு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். தீபாவளிக்கு இந்த மாதிரி கலக்கல் செஞ்சு வீட்டை ஒரு கலக்கு கலக்கியிருக்காங்க. எல்லோரும் பாராட்டுவாங்க அவங்கள, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சூப்பர் லெவலில் இருக்குங்க. சாப்பிட்டுட்டே இருக்கணும் போல இருக்குது. கடையில் கூட அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக கிடைக்காதுங்க. ஒரிஜினல் கலக்கல் தான். சூப்பருங்க. ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பாய்.